ஜல்லிக்கட்டை நடத்திருக்கு. ஏற்கனவே நாங்கள் பல மாவட்டங்கள் பல ஊர்களை நடத்திட்டோம். நானே முன்னின்றது நடத்துறேன், உன்னால என்ன முடியுமோ செஞ்சுக்கன்னு சொல்றதுதான் இது. அப்ப அதை வந்து என் இந்த பதிமூணு கோடி தமிழ் தேசிய மக்களினுடைய உணர்வுக்கு மதிப்பளிக்காத இந்த நாட்டினுடைய நீதியை சட்டத்தை நான் மதிக்கல, மீறுறேன். ஏன்னா இது எனக்கு நீதி இல்லை, அநீதி. இது வெறும் தடை இல்லை, என் பண்பாட்டின் மீது சுமத்தப்பட்ட அவமானம், அதன் மீது தொடுக்கப்பட்ட கொடும் போரா நான் பார்க்கிறேன். அதனாலதான் வாடிவாசலை திறந்து விடும்போது என் காளைகள் எப்படி திமிரி பாயுமோ அது மாதிரி இந்த தடை மீறி தமிழ் இளைஞர்கள் மாணவ பிள்ளைகள் நாங்கள் திமிரி பாயிரோம். இதை நாங்கள் ஏற்கல, எதிர்க்கிறோம். அதை உணர்த்துறதுக்கு தான் இந்த தடையை மீறி நடத்துவதையும் இது ஒரு ஒரு போராட்ட வடிவமாக தான் நாங்கள் அதை பார்த்து இதை நடத்தியிருக்கேன். இன்னைக்கு எழுபது காளைகளை விட்டுருக்கோம். நாங்கள் நூற்றி ஐம்பது காளைகள் திட்டமிட்டிருந்தோம். அதிகாலையில் இப்போ இந்த மழை மழை வந்து எங்களுக்கு கொஞ்சம் இடையூறாயிருச்சு. ஒரே கட்டம் தான், இல்லை அடுத்த கட்டம் மூன்றாவது கட்டம்ல ஒரே கட்டம். ஜல்லிக்கட்டுக்கான தடையை நீக்கணும், அதுதான். அதன் அதன் அதனூடாக நீங்கள் இது இது வந்து ஒரு தொடக்க புள்ளி தான். இப்போ இந்த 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 கிளர்ச்சியின் மூலமாக நாங்கள் என்னென்னா காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும். இந்த நீட்டு தேர்வெல்லாம் தேவையற்றது. மாநில உரிமைகளை எல்லாம் எல்லாத்தையும் பறிச்சு வச்சுக்கிற மத்திய அரசு நீட்டு தேர்வு, ஜிஎஸ்டி மசோதா, ஒரே வரி, ஒரு உணவு பாதுகாப்பு மசோதா, என்னுடைய மின்சார என்னிடத்திலிருந்து மின் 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 திட்டத்தை வந்து உதவி மின் திட்டம் எல்லாத்தையும் எடுத்துக்கிறது. மாநில பட்டியல் இந்த கல்வியை அங்கே மத்திய பட்டியல் கொண்டு போயிடுச்சு. எல்லாத்தையும் வச்சு வச்சுக்கிட்டு இந்த ஜல்லிக்கட்டுக்கு தடையை நீக்கிறதுக்கு மட்டும் நீ ஏன் முடிஞ்ச முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கன்னா இப்போ எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துரு, நானே பார்த்துக்கிறேன்.